வணக்கம் dpk talks. முதல் சீரியல் வாய்ப்பிலேயே விஜய் விருதுகள் வரைக்கும் வென்றவங்க தான் ஷாலினி அவங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் raji கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க இவங்க. இதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபில்மோ வெப் சீரிஸோ எந்த ஒரு சினிமாவிலையுமே நடிக்காத ஒருத்தங்க. ஆனால் முதல் சீரியல்லையே இவங்களுக்கு விஜய் விருதுகளும் கிடச்சிருக்கு. ஷாலினி அவங்கள பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷாலினி அவங்களுக்கு சின்ன வயசுலேயே நடிக்கிறது, டான்ஸ் ஆடுறதுனா ரொம்பவும் பிடிக்கும். ஆனால் அவங்க ஃபேமிலி அதை அலோவ் பண்ணல. இதனால் இவங்க படித்து சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரபுங்கிறவங்கள இவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஷாலினி அவங்களோட கணவரும் மாமியாரும் தான் உனக்கு லைஃப்பில் எது பிடிக்குமோ அதை செய், அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டுமே நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஷாலினி அவங்க அவங்க மாமியாரை அம்மானு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா என் லைஃப்பை எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றினதே என் மாமியார் தான்னு ஷாலினி அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு சாஃப்ட்வேர் ஒர்க்கில் பிடிக்கிறத விட நடிக்கிறது பிடிக்கும்னு ஷாலினி அவங்க அவங்க ஹஸ்பண்ட் மாமியார்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி நடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது கதாநாயகி ஆடிஷன் நடந்திருக்கு. விஜய் டிவியில் நடந்தப்போ கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட நபர்கள் ஆடிஷனில் தமிழ்நாடு முழுக்க கலந்துக்கிட்டாங்க. இதில் நம்ம எப்படி நடிப்போம், நமக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும்னு தளர்ந்துட்டாங்க ஷாலினி அவங்க. ஆனால் மாமியாரும் கணவரும் உன்னால் முடியும்னு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. 10,000 இருந்தது 1000 ஆச்சு, 1000 இருந்து 100 ஆச்சு, 100ல் 20 ஆச்சு. கடைசியில் ஃபைனல் வந்து இவங்க 3 லட்ச ரூபாய் பரிசும் வென்று 2வது இடமும் பிடிச்சாங்க. இதுக்கு முன்னாடி நடிப்புனா என்னன்னே தெரியாமல் ஆக்டிங் கிளாஸுக்கும் போகாத இவங்க ப்ரைஸும் வெற்றி பெற்றிருக்கிறது எல்லோருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இறுதிப் போட்டியில் ராதிகா, KS Ravikumar இருவரும் சொல்லும்போது நீங்கள் அடுத்தடுத்து வேறு லெவலில் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே போல் பருத்திவீரன் திரைப்படத்தில் பிரியாமணி கேரக்டரை நடித்தப்போ பிரியாமணியே இவங்களோட கதாபாத்திரத்தை பார்த்து அசந்து போயிட்டாங்க. ஷாலினி அவங்க இது வரைக்கும் கம்ஃபோர்ட், மகாராஜா, மேக்ஸ் கோல்டுன்னு சில விளம்பரங்களையும் நடிச்சிருக்காங்க. 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸை சோசியல் மீடியாவில் வச்சுருக்க ஷாலினி அவங்க ஃபேவரட் ஹீரோ கமல்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட ஃபேவரட் மூவியுமே அன்பே சிவம் திரைப்படம் தான். ஷாலினி அவங்களோட ஃபேவரட் ஃபுட்டுன்னு அவங்க சொல்கிறது பாஸ்தா, நூடுல்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பிடிச்சதை செய்கிறதுக்கான ஆசையும் அதை நிறைவேற்றுறதுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கான நபர்களும் நம்ம கூட இருந்தால் நம்ம என்ன வேணால் சாதிக்கலாம்ன்றது ஷாலினி அவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ஷாலினி raji கதாபாத்திரத்தில் எப்படி நடிக்கிறாங்க, உங்களுக்கு அவங்களோட நடிப்பு பிடிச்சிருந்தான்னு மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.